ஆண்டான் அடிமை மனப்போக்கு கொண்ட அதிகாரிகளால் வஞ்சிக்கப்படும் ஆதிதிராவிட மக்களும் அவர்கள் வழிபாட்டுத் தலங்களும்.
கோயிலின் நிதியாக கோயிலுக்கு போய் எழுதி கொடுத்துருந்தோம். அது ஆர்டர் ஆகி வந்துடுச்சுங்க. வந்துட்டு அது வேலை செய்யின்னு பணமும் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சு. நீ வேலை ஆரம்பி அப்படின்னு சொன்னாங்க. வேலையை ஆரம்பிச்சிட்டோம். வேலை ஆரம்பிச்சிட்டோம். சரி, அப்போ வாட்ஸ்அப்பில் பார்ப்பா, அந்த வேலையை பார்க்கணுன்னாங்க. வேலையை பார்க்குறதுக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டோம். அதையும் பார்த்து சரி ஓகேப்பா, சரி சரியாக போச்சுன்னாங்க.
மொத்தம் இந்த வேலை என்னென்ன நடக்குதோ அந்த வேலையை ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ண சொன்னால் எல்லாமே அப்டேட் பண்ணியாச்சு.
வேலை முடிஞ்சிடுச்சுங்க. திருப்பி சரி பெயிண்ட் அடிக்கும் போது ஒரு இது பண்ணணும்ப்பா, சரி அதுலேயும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டோம். பெயிண்ட் அடிக்கிறது அனுப்பிச்சி விட்டோம். சரி அதை ஓகே ஆயிடுச்சுன்னாங்க. சரி முழுசாக அடிச்சுட்டு பின்னாடி ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுனாங்க.
கோயில் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம்
அது முழுசாக அனுப்பிச்சி விட்டோம். முழுசாக அனுப்பிச்சி விட்டு திரும்பவும் சரி அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, போட்டோ கொடுனாங்க. அந்த போட்டோவும் கழுவி கொடுத்துட்டு 2 போட்டோவும் கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ கோயில் வேலை எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. எல்லாம் முடிச்சுட்டு பில்லு போனோம்.
பில்லுக்கு போகும்போது பழைய அதிகாரிகள் தவறுகள் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்களை அலைய விட்றாங்க.
பில்லு போகும்போது வந்து அப்படின்னு சொல்
அலைய விட்டு நாங்கள் கேட்கும் போதெல்லாம் அப்படியே சொல்லிட்டு இருந்துட்டு நாங்கள் போய் அது என்ன ஏதுன்னுட்டு எங்களுக்கு ஒரு தெளிவாக இது சொல்ல மாட்டேன்றாங்க, பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.